ஆமாங்க, என்னங்க ஈவேராவை பத்தி தெரியாத மாதிரியே பேசுறீங்க. தன்னுடைய மனைவியை விபச்சாரி என்று பட்டம் கட்டிய நபர் ஈவே ராமசாமி. நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன். ஈவேராவுடைய மனைவியான நாகம்மை கோவிலுக்கு சென்று கொண்டே இருக்கிறார். அந்த ஆளை பத்தி சொல்றோம்னா ரொம்ப கேவலமா இருக்கும். இருந்தாலும் ஒன்று ரெண்டு சம்பவத்தை நம்ம சொல்லி தான் ஆகணும். ஏன்னா சீமான்லாம் சொன்ன பிறகு நம்ம சொல்லாம விட்டோம்னா தப்பாயிடும். மனைவி கோயிலுக்கு செல்லும் பழக்கம் கொண்டவர். ரெண்டு கேவலமான சம்பவங்கள் மட்டும் சொல்றேன். இந்த மாதிரி 100 கேவலமான சம்பவங்கள் இருக்கு. நான் ரெண்டே ரெண்டு மட்டும் சொல்றேன். மனைவி கோயிலுக்கு செல்லும் பழக்கம் உடையவர். கோயிலுக்கு சென்று கொண்டே இருக்கிறார். மனைவி எப்படி இருப்பான்றது வந்து இவருடைய நண்பர்களாகிய விபச்சாரிகளிடம் செல்லும் பழக்கம் கொண்ட நபர்களுக்கு தெரியாது. அவங்க ஊர்ல ஈரோட்டில். ஸோ இவர் என்ன பண்றாரு, ஒரு புது விபச்சாரி வந்திருக்கிறாள் ஊருக்கு, அவளை சென்று பேரம் பேசி வாருங்கள்னு தன்னுடைய மனைவியா போய் கேளுங்கடா, விலை பேசுங்கடான்னு தன்னுடைய நண்பர்கள் அனுப்புறாரு. காரணம் என்ன தெரியுமா? கோயிலுக்கு போகக்கூடாதான். அடே அறிவு கெட்டவனே, உன்னுடைய கருத்தை ஒரு பெண் மீது திணிப்பதற்கு நீ யார்? நீ தானே பேசுற, பகுத்தறிவன் பேசுற, முற்போக்குன்னு பேசுற. ஒரு நபர் இன்னொரு நபரின் மீது கருத்தை திணிக்க முடியுமா? திணிக்கலாமா? அது பகுத்தறிவா? உனக்கு அறிவு இல்லை? ஒரு முட்டா பையன், ஒரு பைத்தியக்காரன், ஒரு லூசுன்னு சொல்லுவாங்க என்னைக்கு, ஒரு கிறுக்கு பையன் தான் இந்த ஈவே ராமசாமி. தன்னுடைய மனைவியை, சொந்த மனைவியை நாகம்மையை போய் விலை பேசுங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு, அதாவது அவ என்னுடைய மனைவின்னு சொல்லலை, ஒரு உபச்சாரி ஊருக்கு புதுசா வந்திருக்கா, அவளை போய் விலை பேசுங்க. அப்போ இந்த கும்பலுடைய இயல்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.